News 7 Tamil நேயர்களுக்கு வணக்கம். Indraiya Seithi நிகழ்ச்சியின் வாயிலாக நேயர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஈரோட்டில் உதயசூரியன் சின்னத்தில் களமிறங்கக்கூடிய மதிமுக தனி சின்னத்தில் களமிறங்க தயங்குகிறாரா வைகோ அப்படிங்கிற கேள்வியோடு தான் இன்றைய செய்தி நிகழ்ச்சி இன்றைக்கு பயணிக்க இருக்கிறது. அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி இணைகிறார். வணக்கம்.
வணக்கம்.
ஈரோட்டில் வந்து உதயசூரியன் சின்னத்திலேயே மதிமுகவினுடைய வேட்பாளர் கணேசமூர்த்தி நான் போட்டியிட போறேன் அப்படின்னு நேற்றைக்கு ஊடகங்களை சந்திச்சு சொல்லியிருக்கிறாரு. ஏன் தனி சின்னத்துல வந்து போட்டியிடுவதற்கு வைகோவிற்கு தயக்கம்? ஏன்னா ஒரு கட்சியினுடைய அடையாளம் அப்படிங்கிறது சின்னமும் கொடியும் தான். அவங்களுக்கு பம்பரம் கிடைக்கல அப்படின்னா கூட தனி சின்னத்துல களம் கண்டு இருக்கலாமே, ஏன் ஒரு தயக்கம்?
சின்ன மேட்டரில் ரெண்டு இருக்குது.
ம்
சென்டிமெண்ட் அனாலிசிஸ், கட்சியோட சார்ந்தது சின்னம், தலைவரோட சார்ந்த சின்னங்கிற ஒரு சென்டிமெண்ட். இப்போ எம்ஜிஆர் சின்ன ரெட்டாலன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல இன்னும், அந்த மாதிரி கட்சியோட சார்ந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னம் உதயசூரியன், அது வந்து கட்சி சென்டிமெண்ட்டு.
ம்
ப்ளஸ் எம்ஜிஆர் வந்து லீடர் சென்டிமெண்ட் அங்கே இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மதிமுக வந்து மாநில கட்சி அங்கீகாரத்தை இழந்தது. என்னாலும் கிரேஸ் பீரியடில் 6 வருஷம் அவங்களோட சிம்பல் அவங்களுக்கு ஓடிச்சு. இப்போ வந்து புது சிம்பல் தான் எடுக்கணும். இப்போ வந்து மாநில கட்சி வந்து திமுக, அண்ணா திமுக, தேமுதிக மட்டும்தான் இருக்குது. அதனால தான் தேமுதிகவே வருத்தம், தங்க குறைஞ்ச சீட்டு போயிட்டோம். மற்ற கட்சிகள்லாம் மாநில கட்சிகள் அந்தஸ்தை இழந்தாலும் கூட கிரேஸ் பீரியடில் அவங்களுக்கு 6 வருஷ கிரேஸ் பீரியட் இருக்குது. 6 வருஷத்துக்குள்ளே மீண்டும் நீங்கள் மாநில கட்சி அந்தஸ்தை பெறலான்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது. அந்த கிரேஸ் பீரியடில் தான் மற்ற கட்சிகள் வந்து சிம்பலை வந்து ரீட்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. மதிமுக கிரேஸ் பீரியடும் தாண்டி போயிடுச்சு. 6 வருஷம் கிரேஸ் பீரியடும் தாண்டி போகும்போது புது சிம்பலுக்கு போனோம். புது சிம்பலை வந்து பரப்பி அதை நின்னாலும் அந்த சிம்பலும் எக்ஸ்க்ளூசிவ் சிம்பலாக கிடைக்காது.
ம்
எக்ஸ்க்ளூசிவ் சிம்பல் வேணும்னா 2 எம்பி தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கணும். அப்போ ஒரு எம்பி தொகுதி தான் இவங்க நிற்கிறாங்க, 8 எம்எல்ஏ நிற்கணும். இந்த சிம்பலும் எக்ஸ்க்ளூசிவ் சிம்பலாக கிடைக்காது. இப்போ பாருங்கள், சீமானுக்கு வந்து மெழுகுத்திரில் நின்னார், தமிழ்நாடு ஃபுல்லாக நின்னார்.
ம்
அது வந்து ரெசர்வ்டு சிம்பலாட்டு ஆகக்கூடிய அளவுக்கு வாக்கில் பெறலை. தேமுதிக 8% கிடைச்சதுனால அவங்களுக்கு வந்து ரிசர்வ்டு சிம்பலாக அன்னைக்கு பெற்றாங்க, இன்றைக்கும் அது இருக்குது. ரீஜனல் பார்ட்டி ஸ்டேட்டஸையும் அவங்க மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. கடைசியாக 2011 கிடைச்ச வெற்றி மூலமாக கிரேஸ் பீரியட் முடியாதனால சிம்பலும் அவங்களுக்கு இருக்குது.
ம்
இந்த சூழ்நிலையில் வந்து இவங்க மதிமுக பொறுத்தவரையில் இனிமே இந்த சிம்பல் வந்து ஒரு சிம்பலை நின்னாலும் அந்த சிம்பலை வெற்றி பெற்றாலும் அது நிரந்தர சிம்பலாக அவங்களுக்கு இருக்க போகிறதில்ல.
ம்
அப்படி இருக்கும்போது அவங்க திமுகவிலேருந்து வந்தவங்க, கருணாநிதி மேலே பற்றுதல் உள்ளவங்க, முரண்பட்டிருக்கலாம் ஒரு காலகட்டத்தில், அது வேறு விஷயம். அப்போ நீங்கள் வந்து அந்த சென்டிமெண்ட் அனாலிசிஸ் பண்ணி பார்ட்டி இது பார்க்கும்போது நம்ம பார்ட்டி, நம்ம முன்னாடி இருந்த பார்ட்டி சிம்பல், நம்ம ஏற்கனவே நின்ன சிம்பலுங்கும் போது உதயசூரியன் சிம்பலை நம்ம எடுத்துக்கொண்டு நினைக்கிறாங்க. இன்னொரு பாயிண்ட் உதயசூரியன் சிம்பல் என்னென்னா அக்செப்டபிலிட்டி.
ம்
உதயசூரியன் சிம்பல் வந்து 2016 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் ஆன்டி கருணாநிதி ஆன்டி கருணாநிதிலாம் பேசுவாங்க, கருணாநிதி ஆட்சிக்கு வர முடியல 2016, அது ஃபேக்ட்ரு.
ம்
ஆனால் அருண்ஜேட்லி சொன்ன மாதிரி காங்கிரஸ் புல் டவுன் டிஎம்கேன்னு சொன்னதான் உண்மை. இது எந்த இடையில கண்டஸ்டட் ஆவரேஜ்னு பார்க்கும்போது உதயசூரியனும் ரெட்டையிலமும் போரிட்ட இடங்களில் அதிமுக 40.8% வாக்குகள் தான் பெற்றிருக்குது.
ம்
திமுக கழகம் 41.5% வாக்குகள் பெற்றிருக்கு. அதாவது 0.7% ரெட்டலைங்கிற பாப்புலர் சிம்பலை விட மோர் பாப்புலர் சிம்பல்னு உதயசூரியன் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்குது. பல அனலிசிஸ் சொல்ல மாட்டாங்க, ரொம்ப கருணாநிதி ஜெயலலிதா நமக்கு நான் உண்மையை சொல்லிட்டு போகிறோன்னு நான் சொல்லக்கூடிய ஆள். ஸோ அப்போ அந்த உதயசூரியன் சின்னத்துக்கு அந்த இடத்துல வந்து ஒரு அக்செப்டபிலிட்டி இருக்கும்போது அந்த அக்செப்டபிலிட்டி உள்ள அந்த சிம்பலை இவங்க எடுத்திருக்காங்க.
ஆனா உதயசூரியன் சின்னத்துக்கு அந்த அக்செப்டபிலிட்டி அப்படின்னா மதிமுகவுக்கு அப்படிங்கிற ஒரு அடையாளம் அந்த இடத்துல இல்லாம போயிருதோ அப்படிங்கிற கேள்வி எழுக்கிறது இல்லையா?
நிச்சயமாக அந்த அடையாளம் வரணும்னா 2 எம்பி தொகுதியில் நின்று ஜெயிக்கணும். நிற்கிறதே ஒரு தொகுதிங்கும் போது வந்து அவங்க வந்து இதில் ஜெயித்தாலும் இந்த சிம்பல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் சிம்பலாக வராத போது அட்வான்டேஜஸான உதயசூரியன் சிம்பல்லே நிற்கலான்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கி வந்து அடையாள அரசியலுக்கு வந்து அடையாளம் இல்லாத சமூகங்கள் மத்தியில் ஒரு எதிர்ப்பு இருக்குது. இது அடையாள அரசியல் சார்ந்ததல்ல. இவரும் ஒரு திமுக மாதிரிப்பட்ட ஒரு இயக்கங்கும் போது வந்து அந்த சென்டிமெண்டல் சிம்பலே இவர் எடுக்கிறாரு. இப்போ பாரிவேந்தர் வந்து எங்கே நிற்கிறாரு? எங்கள் பெரம்பலூர் நிற்கிறார், கள்ளக்குறிச்சியில் பெரம்பலூர் நிற்கிறாரு.
கள்ளக்குறிச்சியில், பெரம்பலூர், ம் ம்.
அடுத்து வந்து ரவிக்குமார் வந்து விழுப்புரத்தில் நிற்கிறாரு.
விழுப்புரத்தில் நிற்கிறார்.
அப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து அடையாள அரசியல்ங்கிற ஒரு தன்மை இவங்களுக்குள்ளே இருக்குது. அப்போ உதயசூரியன் மாதிரிப்பட்ட சிம்பலை நிற்கும்போது ஜாதி மதம் கடந்து பொதுத்தள சிம்பலாக உதயசூரியனை பார்ப்பாங்க. ஸோ இது அடையாள அரசியல் சிம்பலுங்கும் போது அடையாளம் இல்லாத சமூகங்களுக்கு வந்து அடையாள அரசியல் சிம்பல் மேலே ஒரு அவர்ஷன் இருக்கும்.
ம்
ஸோ இது பொதுத்தள சிம்பலுங்கும் போது வந்து அந்த அவர்ஷன் இருக்காது. இங்கே வந்து சென்டிமெண்டலாக இவங்க திமுகலேருந்து வந்தம்போது அந்த சென்டிமெண்ட் சிம்பலாட்டே உதயசூரியன் எடுத்துக்கிறாங்க. ஒரு புது சிம்பலை எடுக்கும்போது அது மதிமுகவுங்கிற அடையாளத்தை கூட அது கொடுக்காது. அந்த சிம்பல் இவர் கணேசமூர்த்திக்குள்ள அடையாளத்தை கொடுக்குமா, வைகோக்குள்ள அடையாளத்தை கொடுக்குமா, என்ன அடையாளத்தை கொடுக்க போகுது?
ம்.
மதிமுக வந்து அங்கீகாரத்தை இழந்துட்டு சிம்பலை இழந்துட்டுங்கிற ஒரு இதை தான் கொடுக்கும். அதை விட உதயசூரியனுங்கும் போது வந்து அந்த பொதுத்தள அடையாளம்ங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு
இல்லை, நீங்க சொல்லக்கூடிய இந்த இமேஜ் அப்படிங்கிறது அப்படின்னா மதிமுகவினுடைய வேட்பாளர் கணேசமூர்த்திக்கு திமுக மீது பயணிக்கக்கூடிய ஒரு இமேஜை கொடுக்காத, திமுக மேலதான் மதிமுக பயணித்துக் கொண்டிருக்கு அப்படிங்கிற ஒரு இமேஜை கொடுக்காத.
அங்கே பயணிச்சான்னா இங்கே பயணிச்சான்னா எங்கே பயணிச்சான்னா அதிக ஓட்டு கிடைக்கணும், ஜெயிக்கணும். அது எண்ட் ஆஃப் the டே வெற்றி தான் குறி. உதயசூரியன்னா ஒரு அடையாள ஜாதி அடையாளம் உள்ள சிம்பல்லையோ மத அடையாளம் உள்ள சிம்பல் இருக்கிறதோட பொதுத்தட அடையாளம் உள்ள சிம்பல் என்னன்னா அந்த பொதுத்தட அடையாளத்துக்கு எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வரும். அந்த சிம்பலுக்கு வந்து ஏற்கனவே உள்ள சிம்பலோட சென்டிமெண்ட் வைஸும் அடையாள அரசியலுக்கு எதிரான வாக்குகளையும் சேர்த்தா அடிஷ்னல் ஓட்டு வருங்கிறது தான் அங்கே எங்கள் கான்செப்ட்.
இல்ல, வெற்றி தான் ஒரே இலக்கு அப்படின்னா மதிமுகவினுடைய தனித்தன்மை அப்படிங்கிறதும் மதிமுகவினுடைய தொண்டர்கள் அதை எதிர்பார்ப்பாங்க இல்லையா?
இல்லை, நீங்கள்
நம்மளுடைய கட்சி நம்மளுடைய வெற்றி அப்படின்னு அவங்க சொந்தம் கொண்டாட முடியாம போயிருமே.
நிச்சயமாக அந்த தனித்தன்மை எதிர்பார்க்க தான் செய்வாங்க. அந்த தனித்தன்மை வந்து வைகோ வந்து நல்ல சிறந்த தலைவர், இந்த மண்ணுக்கும் மக்களுக்காகவும் வந்து ஜாதி மதம் கடந்து மிகப்பெரிய அளவில் தொண்டாற்றியவர். அவர் அடைய வேண்டிய உயரத்தை அடையலைங்கிற எண்ணங்கள் கூட எனக்கு யதார்த்தமாகவே உண்டு, இயல்பாகவே உண்டு. அது வேறு விஷயம். ஆனால் யதார்த்த சூழ்நிலையில் மக்கள் நல கூட்டணியில் அவங்க வந்து பெருசாக சாதிக்கலைங்கும் போது அவங்க வந்து அந்த அவங்களுக்குள்ள ஒரு மாநில கட்சி அங்கீகாரத்துக்குள்ள அங்கீகாரத்தை தக்க வைக்கக்கூடிய அளவுக்கு எம்பியும் ஜெயிக்கல, எம்எல்ஏயும் ஜெயிக்கல, வாக்கு வங்கியும் பெறலங்கும் போது இப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய சாய்ஸு புதுசாக ஒரு சிம்பலாக உதயசூரியனான்னு சொல்லும்போது அவங்க ஐடென்டிட்டியை காப்பாற்றணும்னு தான் நினச்சாங்க. புது சிம்பல் கூட ஐடென்டிட்டியை காப்பாற்றக்கூடிய சிம்பல் அல்ல, ஐடென்டிட்டியை இழந்துட்டோங்கிறத பறைசாற்றக்கூடிய ஒரு சிம்பலாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து உதயசூரியனே பெற்றர்னு அவங்க முடிவெடுத்திருக்காங்க. என்னை பொறுத்தளவு நல்ல முடிவாகத்தான் அது எனக்கு தெரியுது.
தேர்தல் களத்துல வெற்றி அப்படிங்கிற ஒரே இலக்குக்காக அவங்க வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு இந்த சமயத்தில் நம்ம பேசணும்னா, அவங்க ஒருவேளை வெற்றியை கைப்பற்றிட்டாங்கன்னா அடுத்து இருக்கக்கூடிய 5 ஆண்டுகள்ல திமுகவினுடைய கொறடா என்ன சொல்றாங்களோ அதை தானே இவங்க கேட்கணும்.
முதல்ல வெற்றியை கைப்பற்றுறதானே முக்கியம். அது பிறகு தானே கொறடா சொல்கிறது கேட்குறதும் கேட்காம போகிறதும். வெற்றியை கைப்பற்றலைன்னா கொறடா சொல்கிறத கேட்கக்கூடிய அந்த கொஸ்டினே வராத. ஸோ அப்போ வெற்றியை கைப்பற்றுறதுக்கு என்னங்கிறதான் ப்ரியாரிட்டி. How to வின்னுங்கிறதான் முதல்ல ப்ரியாரிட்டி. ரெண்டாவதுலாம் அடுத்த ப்ராப்ளம் தான். ப்ராப்ளம் இருக்குது, அது ரெண்டாவது ப்ராப்ளம் தான். முதல் ப்ராப்ளம் ஜெயித்தா தானே அந்த ப்ராப்ளமே வரும். அப்படின்னாலும் ஜெயிக்கணுங்கிறதான் குறி.
இல்ல இல்ல மதிமுகவினுடைய கொள்கைகளுக்கும் நிலைப்பாடுகளுக்கும் எதிராக ஒரு விஷயம் பாராளுமன்றத்துல வருது, அதை திமுக ஆதரிக்குது அப்படிங்கிற பட்சத்துல மதிமுக அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம ஒரு ப்ராபபிலிட்டியா நம்ம யோசிச்சு பார்ப்போமே.
இல்லை அந்த பிரச்சனை இன்னொரு கட்சியில் சிம்பல் என்னன்னா அந்த பிரச்சனையெல்லாம் வரத்தான் செய்யும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நீங்கள் ஜெயிக்கலைன்னா எந்த பிரச்சனையுமே வராத. முதல்ல ஜெயிக்கணும் இல்லை, ஜெயிக்கிறது தானே ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. ஜெயித்தம்புறம் தானே இந்த இஷ்யூஸ் எல்லாம் கிராப் அப் ஆகும்.
அப்படின்னா ஜெயிக்கிறது மட்டும்தான் டார்கெட் அப்படின்னா நம்மளுடைய கொள்கைகள் நம்மளுடைய நிலைப்பாடுகள் எல்லாத்துக்கும் வந்து பிற்காலத்துல பங்கம் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம எம்பி ஆகணும் அப்படிங்கிறது தான் மதிமுகவினுடைய கொள்கை அப்படிங்கிற நான் எடுத்துக்கலாமா?
அதை தான் மெயின். இல்லை நீங்கள் ஜெயிக்காம நின்று நீங்கள் ஜெயிக்கலைன்னா அந்த கொஸ்டினே வராத. முதல்ல ஜெயிக்கிறது தானே ஃபஸ்ட்டு. இது ரெண்டாவது இது அன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு அன்னைக்கு பார்த்துக்கலாம்.
ம்
அன்னைக்கு வந்து திருமாவளவன் கூட ஒரு பிரச்சனை வரும்போது வந்து 2001 வந்து திமுக கழகத்தின் உதயசூரியன் சின்னத்தில் திருமாவளவன் ஜெயித்தார். 2004 வந்து திருமாவளவன் பெரிய ஃபோர்ஸ் இல்லை, பாமக தான் பெரிய ஃபோர்ஸ்ன்னு திமுக வந்து அணியை மாற்றிட்டு திருமாவளவனை ஜெட்டிசன் பண்ணிட்டு ராமதாஸை சேர்த்துக்கிட்டு அப்போ திருமாவளவன் தனிச்சு நிற்கும்போது அவர் பாராளுமன்றத்துக்கு தனிச்சு நின்னார். ரெண்டாவது இடம் கூட வந்தார். அப்போ வந்து தான் திமுகவோட சின்னமான உதயசூரியத்தில் சின்ன சட்டமன்ற தேர்தல் அந்த பதவியை வந்து சட்டமன்ற உறுப்பினர் பதவியை வந்து ராஜினாமா பண்ணார்.
ம்
ஸோ இந்த சிக்கல்கள் இருக்கத்தான் செய்து, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் ஜெயிக்க தான், ஜெயித்தா தான் நீங்கள் ரெலவெண்ட்டாக இருக்க முடியும். டு பி ரெலவெண்ட் வின் பண்ணி ஆகணும். ஸோ வின் பண்ணதுக்கு எது வாய்ப்போ அதை தான் ஒரு கட்சி பார்க்க முடியும்.
அப்பனா மதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப கடுமையாக இருக்கிறது, அதனாலதான் வந்து உதயசூரியன்லயே நம்ம போட்டியிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி சொல்றாரா?
நிச்சயமாக அது கொஞ்சம் கடுமையான இடம் தான். அதிமுக பாஜகவுக்கு சாதகமான பகுதி தான் ஈரோடு.
ம்
நிச்சயமாக வந்து திமுக கழகமே வந்து அன்னைக்கு மூன்றாவது இடம் தான் போச்சு. பட் மதிமுக இருந்த கூட்டணி தான் ரெண்டாவது வந்து இவர் தான் ரெண்டாவது வந்தார். அதையும் நம்ம பார்க்கணும். அப்போ இதில் ரெண்டாவது வந்தது வந்து மோடி ஃபேக்டரா நம்ம மதிமுக ஃபேக்டராங்கிற எண்ணங்கள் அவங்களுக்கு இருக்கும். ஸோ எடப்பாடி ப்ளஸ் மோடி வந்து சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு 10 தொகுதி வந்து கொங்கு மண்டலத்தெல்லாம் இருக்குது.
ம்
குறிப்பாக சொல்ல போனால் மோடிக்கு வந்து எதிர்ப்பு குறைவாகவும் ஆதரவு அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகள் வந்து கோவை, ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சி, சேலம் போன்ற தொகுதிகள். அப்படிப்பட்ட ஒரு தொகுதியாக ஈரோடு இருக்கும்போது நீங்கள் வந்து பொதுத்தள சின்னமான ரெட்டலை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் ஒரு பொதுத்தள சின்னமான உதயசூரியனை வச்சு அதை எதிர்கொள்கிறது தான் லாபங்கிறத வந்து மதிமுக எடுக்கிறது வந்து ஒரு தேர்தல் அரசியலில் ஒரு ப்ரூடன்ட், ஒரு புத்திபூர்வமான ஒரு முடிவாகத்தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, தொடர்ந்து பிரதமர் இங்க வந்த போதும் எகெயின்ஸ்ட் மோடி அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ ரொம்ப கடுமையாக எடுத்திருந்தாரு. ஒவ்வொரு இடத்துலையும் அவர் வந்து நிகழ்ச்சியில கலந்து கொள்ளும் போதும் அவர் வந்து போராட்டத்துல எல்லாம் ஈடுபட்டிருந்தார். அப்படின்னா மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த ஒற்றை புள்ளியில மோடி எதிர்ப்பாளர்களை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய இடத்துல மதிமுக இருந்தது அப்படின்னா அவங்க தனி சின்னத்திலே போட்டிட்டு இருக்கலாமே. அந்த இடத்திலும் கூட திமுகவினுடைய ஆதரவை மதிமுக நாடுவதை அவங்களுடைய தொண்டர்கள் வந்து இன்னுமே நம்ம வந்து அவங்க முதுகுல பயணித்து கொண்டிருப்போமா அப்படின்னு பார்க்க மாட்டாங்களா?
தொண்டர்கள் அப்படின்னா தொண்டர்கள் ரெட்டலை தான் போடணும், ரெட்டலை தான் போடணும். வைக்க மேலே பற்றிலிருந்து அங்கே போடுவாங்க, அல்ல ரெட்டலை தான் போடணும். அது அவங்க தொண்டர்களுக்கு விருப்பம்.
ம் ம்
தொண்டர்கள் போடுவாங்க நம்பிக்கையில் தான் உதயசூரியன் எடுத்திருக்காங்க.
அப்படின்னா வந்து வெற்றி மட்டும்தான் இலக்கு. அதை தாண்டி நம்ம நாடாளுமன்றத்தில் நம்மளுடைய செயல்பாடுகள் அதெல்லாம் வந்து தொண்டர்கள் யோசிக்க மாட்டாங்க அப்படின்னு வைகோ முடிவு பண்ணியிருப்பாருன்னு தான் சொல்றீங்களா?
இல்லை, நீங்கள் எவ்வளோ பின்னடைவு சந்தித்த பிறகு இப்போ இன்னைக்கு உள்ளது வந்து இன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு இது சரியான முடிவு தான். நீங்கள் பிரிசனராக பாஸ்டாக இருந்துட்டு ஒரு இதை நீங்கள் உங்கள் கேள்வி எல்லாமே பிரிசனராக பாஸ்டாக இருந்து நீங்களும் கேட்குறீங்க. வைகோவும் பிரிசனராக பாஸ்டா, கருணாநிதியும் பிரிசனராக பாஸ்டாக இருப்பார். பிரிசனராக பாஸ்டாக இருந்தனால தான் கருணாநிதி 2016 கோட்டை விட்டார். இப்போ ஸ்டாலின் வந்து இன்னைக்கு வந்து ப்ராக்டிகல் பொலிட்டிக்ஸுக்குள்ளே இருக்கிறாரு. வைகோ வந்து பிரிசனராக பாஸ்டா இருந்தாருன்னா தனி சின்னத்தை போவார். அவர் பிரிசனராக பாஸ்டா இல்லை, யதார்த்த சூழ்நிலையை இன்னைக்குள்ள நிலைமை என்னங்கிறத அக்செப்ட் பண்ணிட்டு போறாரு. ஸோ இதைத்தான் நான் ப்ரூடன்ட் டிசிஷன், புத்திபூர்வமான டிசிஷன் நான் சொல்கிறேன்.
வெற்றி அப்படிங்கிற இலக்குக்காக இப்போ உதயசூரியன்ல நிற்க போகிறது மதிமுக. ஆனா கடந்த காலங்களில் திமுகவை ரொம்ப கடுமையாக வைகோ எதிர்த்திருக்கிறாரு. இப்ப மறுபடியும் ஸ்டாலினை வந்து நான் முதலமைச்சர் ஆக்காம ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்றதும் உதயசூரியன்லயே அவர் போட்டியிடுறதும் என்ன மாதிரியான ஒரு மனநிலையை தொண்டர்களுக்கு கொடுக்கும்?
உதயசூரியனில் போட்டியிடுறது இன்னைக்குள்ள தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, எது பெற்றோ அதுக்கு பண்ணுறாரு. ஸ்டாலினை முதல்வராக ஆக்குவேன்னு சொல்கிறது வந்து நான் இந்த முதல்வர் ரேஸ்லலாம் போட்டியாளர் இல்லைன்னு தன்னை விலக்கிக்கிடுறாரு. பொதுவாக வைகோ வந்து உயரம் தொடாமல் போகிறதுக்கு வந்து உழைப்பு திறமெல்லாம் நான் முழு மனதாக பாராட்டக்கூடியவன். உயரம் தொடாமல் போகிற காரணம்னா அண்ணனோட எமோஷ்னல் முடிவு வந்து ஒரு காரணம். பல இடங்கள்ல அவர் ப்ரூடண்டாக ப்ராக்டிக்கல் மெட்டீரியலிஸ்டிக் ப்ராக்டிக்கல் பொலிட்டிக்ஸ் எடுக்கிறத விட எமோஷ்னல் சில முடிவுகள் எடுத்தது ஒரு காரணம். இன்றைக்குள்ள சூழ்நிலையில் யதார்த்த சூழ்நிலையை புரிஞ்சுட்டு தான் பயணிக்கிறாரு. ஸோ பல பல அனுபவங்களுக்கு பிறகு இன்னைக்குள்ள நிலைமை என்ன, எப்படி போகணுங்கிறதுல பயணிக்கிறாரு. ஒரு திமுக கழகம் அவருக்கு ஒரு ராஜ்யசபாவை அஷூர் பண்ணி கொடுத்துருக்குது. தமிழ்நாட்டின் குரல் வந்து ராஜ்யசபாவில் ஓங்கி ஒலிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வழிவகை பண்ணி கொடுத்துருக்காங்க.
இல்ல, அந்த யதார்த்த ஒருவேளை இந்த இருக்கக்கூடிய கள யதார்த்தத்தை எல்லாம் புரிந்து கொண்டுதான் வைகோவுக்கு வெறும் ஒரே ஒரு சீட் மட்டும் போதும் அப்படின்னு திமுக முடிவு பண்ணிவிட்டதா, அல்லது நம்ம ஒரு சீட் மட்டும் மக்களவையில வாங்கிக்கலாம் அப்படின்னு வைகோ முடிவு பண்ணிட்டாரா?
இல்லை, நீங்கள் வந்து எந்த ஒரு கூட்டணி கட்சிகளையும் ஒரு கட்சி டீல் பண்ணும்போது அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். ஒன்று ஸ்ட்ரென்த்து, இன்னொன்று வந்து அந்த கூட்டணி கட்சிக்கு கூடிய அடிஷ்னல் பொலிட்டிக்கல் ஆப்ஷன்ஸை ஓப்பன் பண்ணி காங்கிரஸ் வந்து ஜெயலலிதாக்கிட்டேயே 11 சீட்டுக்கு ஜெயலலிதாவை டோர் அப் பண்ணிக்கிட்டு 29 சீட்டு மூப்பனார் பார்லிமெண்ட்டில் நின்னார்னா திமுக ஆப்ஷன் வந்து காங்கிரஸுக்கு இருந்து காங்கிரஸுக்கு அன்னைக்கு ஒரு 20% வாக்கு பலம் இருந்தது. நான் ஏன் இப்போ ஜெயலலிதா 11 சீட்டு நின்னாங்கன்னா இன்றைக்கி பொது புத்தியில் என்னென்னா நேற்று என்ன நடந்துன்னே தெரியாமல் தமிழ்நாடு முதலமைச்சரை வந்து சிலர் விமர்சனம் பண்ணுறது உரிமை, அவரோட தவறுகளை விமர்சனம் பண்ணுறது தப்பே இல்லை. எந்த ஆங்கிளில் விமர்சனம் பண்ணும்போது இந்த ஆங்கிளில் வந்து ஜெயலலிதாவும் கீழே தான் இருந்தாங்க ஆரம்பத்தில்ங்கிறத பதிவு பண்ணதுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். இப்போ வந்து வைகோ மேட்ரு என்னென்னா, வைகோவும் திருமாவளவனும் ஒரே அளவு வாக்குகள் தான் மக்கள் நல கூட்டணியில் எடுத்தாங்க. 1% கீழே தான் ரெண்டு பேரும் எடுத்தாங்க. அதில் எந்த அது உண்மை, அது ஃபேக்ட் நம்ம பார்த்தாலே தெரியும். அந்த வாக்குகள் இந்த ஃபேக்ட் காலி ஸ்பேடஸ் ஸ்பேடுங்கும் போது இதுதான் உண்மை. ஆனால் திருமாவளவனுக்கு வந்து மக்களவை தொகுதி 2ம் இவருக்கு மக்களவை தொகுதி 1ம் ராஜ்யசபா 1ம் கொடுத்துருக்காங்கன்னா, திருமாவளவனை வைத்து அந்த பாமகவின் 7 தொகுதிக்கு எதிராக ஷெட்யூல் காஸ்ட் ஓட்டை போல்ரைஸ் பண்ணதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அதனால் 2 மக்களவை தொகுதி கொடுத்து களத்தில் திருமாவளவனை அடையாளப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வைகோ பொறுத்தவரை அவர் நல்ல பார்லிமெண்டேரியன், அவருக்கு ஒரு ராஜ்யசபா கொடுத்துக்கிட்டு மதிமுக வந்து திமுக மாதிரி அண்ணா திமுக மாதிரி வராமல் போனால் ஒரு பொதுத்தள கட்சி தான் மதிமுக. அதனால் ஒரு சீட்டோடு அவரை நிறுத்திடுறாங்க. இது அடையாள அரசியல் கட்சிங்கிறனால மக்களவைக்குள்ளே 2 இந்த அடையாள அரசியலை கொடுத்து அதன் மூலமாக கேட்டலிஸ்ட் போல்ஸ் ஆட்டு திமுக அணிக்கு வந்து அந்த தலித்துகள் வாக்குகளை அதிகம் பெறுங்கிற நோக்கம்தான்
இல்ல, இந்த இடத்துல தான் எழக்கூடிய கேள்வி என்னன்னா, களத்துல வந்து வைகோ எடுபட மாட்டார் அப்படிங்கிறத திமுக வந்து முடிவு பண்ணியிருக்கிறதா?
இல்லையே.
ஏன்னா இப்ப பாரிவேந்தருக்கு ஒரு சீட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவரு கூட்டணி பேசக்கூடிய அந்த சமயத்துல தான் வந்தார். அதே போல கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கும் ஒன்று கொடுத்துருக்காங்க, UMLக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆனா தொடர்ந்து பல மாதங்களாக திமுகவோடு சேர்ந்து பல போராட்டங்கள்ல வைகோ பங்கெடுத்திருக்கிறாரு, திமுகவோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார் இல்லையா? அவருக்கும் ஒரு சீட் அப்படிங்கும் பொழுது அவங்களோட தான் இவங்களை வைத்திருக்கிறாங்களோ?
அதாவது நெசிட்டி இப்போ வந்து பாரிவேந்தருக்கு ஒரு சீட்டு கொடுத்துருக்காங்கன்னா அவர் வந்து மோடி பிரதமர்னு சொன்னவர் தான், அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்துக்கு இல்லை, பாஜக அணியில் இருந்தவர் தான். கடைசி நேரத்தில் பாமகவை எதிர்த்து அவர் வரும்போது பாரிவேந்தரை ஒரு பாரிவேந்தருங்கிற ஒரு உடையாரா மட்டும் பார்க்கல, அவர் வந்து யாதவர், அகமுடையார், செங்குந்தர், விஸ்வகர்மா, கைகோளர் போன்ற பல சமூகங்களின் பிரதிநிதியாக பிற்படுத்தப்பட்ட MBC பிசிங்கிற பிளவு இருக்குது. அது பலரும் பேச மாட்டாங்க. அந்த அந்த பிரிவுங்க இருக்குது. அந்த பிசி பிரிவோட ஒரு அடையாளமாக பார்த்து தான் பிசி உடையாரான அவருக்கு வந்து ஒரு சீட்டை கொடுக்குறாங்க. அது பாமகவை 7 தொகுதியில் எதிர்கொள்வதற்கு பாரிவேந்தர் தேவைங்கிற அளவில் தான் அவங்க பண்ணுறாங்க. அவரும் வந்து என்ன சொல்லி வராரு, பாமக இருக்கக்கூடிய கூட்டம் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி தான் வராரு. ஸோ அந்த நெசிட்டி அங்கே அரைஸ் ஆகுது. இவருக்கு ஒரு சீட்டை கொடுத்து பிசி சமூகங்கள் வாக்குகளை பெறணுங்கிற அந்த நெசிட்டி வந்து அரைஸ் ஆகும்போது அவருக்கு அந்த ஒரு சீட்டை கொடுக்குறாங்க. அதுவும் வந்து கள்ளக்குறிச்சி கொடுக்கவா பெரம்பலூர் கொடுக்கவான்னு சொல்லும்போது கடையில் நன்கு ஆராய்ந்து பெரம்பலூர் கொடுத்தா தான் அவருக்கு வெற்றி வாய்ப்பு சரியாக இருக்கும். திமுக காங்கிரஸ் ஓட்டு ப்ளஸ் அவர் ஓட்டு சேரும்போது அங்கே வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு பெரம்பலூர் அவருக்கு கொடுக்குறாங்க. இங்கேயும் வந்து காஞ்சிபுரமாக ஈரோடான்னு பார்க்கும்போது மூத்த தலைவர் கணேசமூர்த்திங்கோடையில் ஈரோடை கொடுக்குறாங்க. ஒரு அணி ஜெயிக்கிறதுங்கிற வந்து மொத்தத்தில் அணி ஜெயிக்கணுங்கிற அந்த பாசிட்டிவ் அப்ரோச்சில் தான் யாருமே கொடுப்பாங்க. இதில் வந்து வைகோவுக்கு வந்து அநீதி இழைச்சிட்டாங்கன்னு நான் பார்க்க விரும்பலை. ஏன்னா ஒரு எம்பி கொடுத்துருக்காங்க, ஒரு ராஜ்யசபா கொடுத்துருக்காங்க, திருமாவளவனுக்கு களத்துக்காக 2 மக்களவை கொடுத்துருக்காங்க.
இல்ல, ஒருவேளை தொடர்ந்து திமுகவையும் மு க ஸ்டாலின் ரொம்ப கடுமையாக விமர்சிச்ச எதிர்த்த வைகோவிற்கு நம்ம எப்படி 2 சீட்டு கொடுத்தோம் அப்படின்னா அந்த விஷயங்கள் எல்லாம் ஒருவேளை தேர்தலில் ரெஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு பயந்து விட்டதோ திமுக?
அப்படியெல்லாம் ஒரு அளவில் ஸ்டாலின் இருக்கதா நான் கருதலை. ஸ்டாலின் நிறைய அனுபவங்களை பெற்றுட்டாரு. கனிமொழிக்கு உரிய இடங்களை கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்குறாரு. முன்ன ஓரளவு அண்ணா மாதிரியெல்லாம் யாரையும் ஒத்துக்கிட முடியாது. ஆனால் அண்ணா என்ன பாணியில் அரசியல் பண்ணாரோ அந்த மாதிரி வந்து எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு பக்குவத்தையும் வெற்றி ஒன்றே குறியின்னு போகக்கூடிய ஒரு தன்மையும் பழைய ஸ்டாலின் இல்லை, புதிய ஸ்டாலின் அதை பெற்று வருகிறாருங்கிற மாதிரி நான் பார்க்குறேன்.
இல்லை, இந்த கேள்வி ஏன் எழுது அப்படின்னா, அதிமுக ஆளுங்கட்சியை கடுமையாக விமர்சித்த பாமக இப்ப மறுபடியும் அவங்களுடைய கூட்டணியிலேயே போயிட்டாங்களே அப்படின்னு தொடர்ந்து அதிமுகவினுடைய கூட்டணியில வைக்கக்கூடிய விமர்சனமே அதுதான். அதே போல எங்க திமுக கூட்டணியிலையும் திமுகவை எதிர்த்த வைகோவிற்கு இவ்வளவு சீட் கொடுத்துட்டாங்களே அப்படிங்கிற விமர்சனத்தை எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுனாலதான் திமுக இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறது.
இல்லை, அது ஒன்றும் பெரிய விமர்சனம் இல்லையே. வைகோ தான் நீங்கள் சொல்லதான் 2014 16 முடிஞ்ச பிறகு தான் சொல்லிட்டாரு.
ம்
அவர் வந்து ராஜபக்சே மேட்டரில் மோடிக்கு கருப்பு கொடி காட்டினார். அதுக்கு பிறகு தான் அவரோட ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து திமுக கிட்ட வந்துட்டு அது டிரான்சிஷன் பீரியட் 2 வருஷம் இருக்க ஓவர் நைட்டில் பண்ணலையே.
ம்
பாமக விஷயம் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு முதலமைச்சராட்டே அவங்க ஜீரணிக்க முடியாமலாம் விமர்சனங்களை பண்ணவங்க இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி ஏற்றிருக்காங்கன்னா அது எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய வெற்றி. பட் அந்த கேடர்ஸ் வந்து இதை எப்படி ஏற்றுக்கிறாங்கிறதான் கேள்வி. அதனால தான் சேலத்தில் வந்து பேசும்போது அந்த பாமக கேடர்ஸை மட்டுமே அவங்க எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிட மாட்டாங்க, பாமக கேடர்ஸுங்கிறத மையமாக வச்சு ஸ்டாலினோட ஃபோக்கஸ் இருந்தது.
ம்
ஸோ எல்லாருமே வந்து அந்த முரண்கள் வரும்போது அந்த முரணை தங்களுக்கு எப்படி சாதகமாக்க முயற்சி தான் செய்வாங்க. வைகோ மேட்டர்லையும் அதை வந்து எதிரணி செய்யத்தான் செய்வாங்க. பட் அது வந்து it is a old கேஸுங்கிற மாதிரி ரொம்ப 2 வருஷத்துக்கு மேலே பழசாக போன ஒரு விஷயம் அது.
ஆனா வைகோவுக்கும் சேர்த்து, அதாவது இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை போல வைகோவுக்கும் 2 சீட்டு கொடுத்தோம் அப்படின்னா அந்த வெற்றி வாய்ப்புல ஒரு சந்தேகம் இருக்கு அப்படிங்கிறது திமுக நினைத்து தான் வேணாம் அவருக்கு ராஜ்யசபா நம்ம கண்டிப்பா கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்களோ?
இல்லை, இது it is between Stalin and Vaiko. Vaiko வந்து 1+1 ராஜ்யசபாங்கிறத அவர் ஏற்றுக்கிட்டாரு. அதில் நீங்கள் வந்து 2 எனக்கு வேணும்னு அவர் இன்சிஸ்ட் பண்ணலை. 1+1ங்கிறத ஏற்றுக்கிடும் போது இது வந்து அவரை பொறுத்தளவில் ஒரு பிரச்சார வலிமை உள்ளவர், தமிழ்நாடு ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணதுக்கும் வைகோ பயன்படணும்னு கூட நினச்சிருக்கலாம்.
இல்ல, ஏற்றுக்கொண்டாரு அப்படின்னா எந்த பேஸ்ல அவர் ஏற்றுக்கொண்டார்?
அதான் பிரச்சனை.
தமிழகம் முழுக்க அவருடைய பிரச்சாரம் எடுபடும்னா வெறும் ஒரே ஒரு சீட் மட்டும் கொடுக்காம 2 சீட்டும் நீங்க களத்துல சந்திச்சு வாங்க அப்படின்னு திமுகவும் சொல்லலையா, இல்ல மதிமுகவும் அதை கேட்கலையா?
இல்லை, இவன் 2 சீட்டு கிடைச்சா அப்புறம் காங்கிரஸ் 15 கேட்பாங்க, அப்புறம் திமுக கண்டெஸ்ட் பண்ண முடியாத.
ம்
ஒவ்வொருத்தராக கேட்டால் அப்புறம் திமுக எங்கே கண்டெஸ்ட் பண்ண முடியும்? ஆந்திராவிலும் கர்நாடகாவில் திமுக கண்டெஸ்ட் பண்ணணும்.
ம்
அந்த அந்த சிக்கல் திமுக இருக்குல்ல, அதையும் நீங்கள் யோசிக்கணும்ல.
ம் ஆனா ராஜ்யசபா கொடுக்கறது கண்டிப்பா நீங்க வந்து எம்பி அப்படிங்கிறது உறுதி செய்யக்கூடியது தான் ராஜ்யசபா. நீங்க களத்துல எல்லாம் வர வேண்டாம், நேரடியாக நீங்க வந்து அங்க நாடாளுமன்றத்துக்கு உங்களை நான் அனுப்பிச்சு வச்சிரோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமா, இல்ல நீங்க களத்துல இருந்தா அது வந்து திமுகவுக்கு ஒரு சீட் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்துல திமுக இந்த ஒரு முடிவு எடுத்திருக்குமா?
இல்லை இல்லை, அது ஒரு இஷ்யூன்னு வரும்போது 1+1 போது ராஜ்யசபான்னு சொல்லும்போது வந்து அக்செப்டபிளுங்கிற மாதிரி தான் பண்ணியிருக்க முடியும். நீங்கள் வந்து ஒரு தொகுதி பங்கீடுங்கும்போது ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு தான் ஒரு தொகுதி பங்கீடு பண்ண முடியும். நீங்கள் வந்து திமுக மட்டுமே தொகுதி பங்கீடு பண்ணதாட்டு அர்த்தத்தில் நீங்கள் கேட்குறீங்க. அப்படி நிச்சயமாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா தொடர்ந்து திமுகவை கடுமையாக எதிர்த்து திமுகவிலிருந்து வெளியில வந்து ஒரு புது கட்சியை தொடங்கி அந்த தொண்டர்களெல்லாம் ஒருங்கிணைத்து விட்டு இப்ப மறுபடியும் திமுகவோடு சேர்ந்து பயணிக்கிறது, திமுகவினுடைய சின்னத்திலேயே அவங்க போட்டியிடுறது, அரசியலுக்காக இவ்வளவு பெரிய கொள்கை மாறுதல்களை எல்லாம் வைகோ எடுத்திருப்பது அவங்களுடைய தொண்டர்கள் மத்தியில் எப்படியான ஒரு மனநிலையை கொடுக்கும்?
99லே திமுக மதிமுக கூட்டணி இருந்து தோத்தாங்களா வெற்றி பெற்றாங்களா?
ஒரு திமுக எதிர்ப்பு, ஸ்டாலின் எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு பயணத்தில் இருந்த வைகோ இப்போ வந்து ஸ்டாலினை வந்து நான் முதலமைச்சர் ஆக்கியே தீருவேன் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியையே எடுத்துக்கொண்டிருக்கிறாரு. அவரோட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறாரு. திமுகவினுடைய உதயசூரியன் சின்னத்திலேயே அவர் போட்டியிடுறாரு அப்படின்னா ஒருவேளை திமுகவோடு மதிமுக இணைந்து விடும், அதற்கான சமிங்கையாக இது பார்க்கலாம்.
இதை வந்து there are so many ifs and buts in it. பல சிக்கல்களும் இடர்பாடுகளும் இதில் இருக்குது. முதல்ல வைகோ வந்து திமுக இணையதுக்கு முயற்சி பண்ணுறாரா? அப்படி ஏதாவது தகவல் உங்களுக்கு இருக்கா?
இல்லை, இந்த மாதிரியான சமிங்கை எல்லாம் இதுக்கான வாய்ப்புகளா இருக்குமோ அப்படிங்கிறதான் ஹேஷியமாக பேசப்பட்டு வருது இல்லையா?
இருக்குதா உங்களுக்கு ஏதாவது தகவல்? இந்த மாதிரி இதை வச்சு இணைப்புன்னு எப்படி எடுக்கலாம்? நீங்கள் இணைப்பு நீங்கள் எடுக்கிறீங்களா? இதை வச்சு இணைப்புன்னு நீங்கள் எடுக்க நினைக்கிறீங்களா?
இல்லை, இது பொதுவெளியில அப்படி பேசப்படுகிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
இல்லை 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 இல்லை
அதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம்.
இல்லை இல்லை. அப்போ நீங்கள் வந்து அதான் so many ifs and buts நான் முதல் வார்த்தையிலே சொல்லிட்டேனே.
ம் ம் ம்
முதல்ல அவங்க விரும்புகிறாங்களாங்கிறத தெரிஞ்சுட்டு தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு இதில் பண்ண முடியும்.
ம் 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 ம்
இது வந்து ஒரு வழி பாதையே கிடையாது. முதல்ல வந்து அவங்க விரும்புகிறாங்களா, ரெண்டாவது ஸ்டாலின் விரும்புகிறாரா, இது பல விஷயங்கள் இதில் இருக்குது.
ம் ம் சரி, மதிமுகவினுடைய தொண்டர்கள் இதை விரும்புவாங்களா? திமுகவினுடைய தொண்டர்கள் இதை விரும்புவாங்களா?
அதாவது அவங்க கட்சி முதல்ல முடிவெடுக்கணும். அப்படி எடுத்திருக்காங்களான்னு கேட்டேன். நம்ம கற்பனையிலே ஒரு லெவலுக்கு ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கு போகாண்டான்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
முதல்ல வந்து திமுக நீங்கள் மதிமுகவோட விருப்பத்தை டேக்கன் பார் கிராண்டடாக நம்ம எடுத்துட்டு பேசுகிறது சரியாக இருக்குமான்னு கேட்குறேன்.
இல்லை, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் அப்படின்னா அந்த இணைப்பு அப்படிங்கிறதுக்கான ஒரு சமிங்கையெல்லாம் திரு ரவீந்திரன் துரைசாமி பார்க்கல.
நான் அந்த இணைப்புங்கிறத பற்றிக்குள்ளே அந்த இதுக்குள்ளே நான் போகலை. இந்த மாதிரிப்பட்ட நிகழ்வுகள் வந்து உதயசூரியன்னா ஒரு 50,000 ஓட்டு கூடுதல் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் சப்போஸ் வெற்றி தோல்வி வந்து 20,000 ஓட்டில் போயிடலாம்.
ம் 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 ம்
மோடி ப்ளஸ் எடப்பாடினா பலமாக இருக்கக்கூடிய பகுதி அது.
ம்
ஸோ அந்த பகுதியில் வந்து நாம் சான்ஸ் எடுக்காண்டாங்கிற பல அடிப்படையில் அவங்க இதை செய்திருக்கலாம்.
ஏன் இந்த கேள்வி வந்து இப்போ முன்வைக்கப்படுகிறது அப்படின்னா, மற்ற கட்சிகள் எல்லாம் வந்து அவங்க கட்சியெல்லாம் நடத்தல, அவங்க கம்பெனி நடத்தி கொண்டிருக்கிறாங்கன்னு பல கட்சிகளை திரு வைகோ வந்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் தன்னுடைய கட்சியில வெற்றி அப்படிங்கிற அந்த ஒரே இலக்குக்காக பல சமரசங்களை வந்து வைகோ பண்ணியிருக்கிறது மதிமுகவினுடைய தொண்டர்களை எப்படி?
ஏங்க ஜெயித்தா தாங்க வைகோ பற்றி நீங்கள் பேசுவீங்க, தோத்தா வைகோ பற்றி நீங்களே பேச மாட்டீங்களே. அப்போ ஜெயிக்கிறதானங்க ஒரு அரசியல் தலைவருக்கு முக்கியம்.
ம்.
ஆனா ஜெயிக்கிறது அப்படிங்கிற ஒரே ஒற்றை புள்ளிக்காக கொள்கைகளை வந்து தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாற்றிக்கொள்கிறது அப்படிங்கிறது தொண்டர்களோட மனநிலை எப்படி பாதிக்கும்?
சரி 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 சார், நீங்கள் சொல்லுங்கள், ஜெயிக்கிறதுக்காக கொள்கையை விடாத ஒரு தலைவர் சொல்லுங்கள். ஜெயலலிதாவா?
ம்
ஜெயலலிதாவை சொல்கிறீங்களா? முஸ்லீம் மாநாட்டில் இப்போ வந்து நான் எந்த காலத்துலையும் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு 99 பேசிட்டு 2004 ஜெயலலிதா கூட்டணி வைக்கல. எல்லா தலைவரும் சொல்லாங்க.
ம்
இந்த வைகோ மட்டும் ஒருத்தர் மட்டும், இந்த ராமதாஸுக்கும் நான் சில விஷயம் சொல்கிறேன், ராமதாஸ் மட்டும் குறி வச்சு பேசக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
ம் ம்
அதே மாதிரி தான் வைகோ மட்டும் நீங்கள் குறி வச்சு பேசுகிறது வந்து நியாயமான ஒரு பார்வையாக இருக்காது.
கண்டிப்பாக அந்த வெற்றி அப்படிங்கிற இலக்குக்காகத்தான் இவ்வளவு விஷயங்களும் நடந்து கொண்டு இருக்கிறது.
அது எல்லா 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 தலைவர்களுக்கும் தான்.
அது எப்படி அவங்க கைப்பற்ற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அரங்கத்திற்கு வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி. எங்களை இத்தோடு இன்றைய செய்தி நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் News7 Tamil.